வீர வணக்கம் நம் மொழி காக்க இனம் காக்க நம் மண் காக்க மானம் காக்க இன்னுயிரிந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் உறுதிமொழி மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி விழி மூடி தொழில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி இனி மேலும் ஓயோம் இழிவாக வாழும் உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் ஒளி வாங்கி சின்னத்திலே மருத்துவர் அபிநயா பொன்னி பொன்னிவளவன் அவர்களுக்கு வாக்கு கேட்டு மயிலம் முனுசாமி அவர்கள் இடம் கொடுத்தோம் நாட்டின் உரிமை சொல்லடா தலை நில்லடா விட இருக்குமேயானால் நான் ஆரியனும் அல்ல திருட திராவிடனா திராவிடனா திருட்டு திராவிடன் வருது சாரி திராவிடனும் அல்ல மான தமிழன் என்பதை நாம் முதலில் உணர வேண்டும் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது பண்பாடு கலை இலக்கியம் கல்வி கேள்வி இதையெல்லாம் ஒன்று தான் நம்முடைய வாழ்க்கை அப்படி வாழ்கிறோமே என்றால் சத்தியமாக இல்லை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து சத்தியமாக இல்லை ஏன் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து சுதந்திரமாக ஒரு தேர்தல் நடக்கிறதா என்பதும் இல்லை இன்னைக்கு நாங்கள் சுற்றுலா போ இது வேட்பாளர் கூட சுற்றி வரும்போது பார்த்தோம் அதாவது மந்த ஆடு மாடு வச்சிருக்கிறது வச்சிருக்கிறப்போ குற்றவாளி ஏதோ ஒரு வீட்டு தோட்டத்தில் திருட்டு வந்தது கூட்டம் கூட்டம் அந்த இந்த நாங்க அனுமதி வாங்கணும் காவல்துறையே அந்த கூட்டம் கூட்டத்துக்கு அனுமதி வாங்கப்பட்டுள்ளதா மக்கள் அவ்வாறு அடைக்கப்பட்டு உள்ளார்களே அதை பத்தி என்ன அதுதான் ஜனநாயகமா இது ஒரு பணநாயகம் இல்லையா சொல்லுங்க அந்த காலத்தில் ஐந்து இடைகளோடு நம் நல்ல வாழ்க்கையை செம்மந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம் இப்படி அப்போ இப்பொழுது வாழ்கிறோமா மலையும் மலையும் சேர்ந்த இடம் கல்குவாரி என்ன குவாரி கல்குவாரி ஆகி போச்சு கடலும் கடலும் சேர்ந்த இடம் ஆதானியினுடைய துறைமுகம் ஆயிடுச்சு வயலும் வயலும் சேர்ந்த இடம் பிளாட்டுகள மாறி போச்சு இப்படி எண்ணற்ற வளங்களை கொள்ளடித்து உண்டி கொடுத்தவன் ஊரிலே வளம் வந்து கொண்டு இருக்கிறான் அவன் ஏழையினுடைய உரிமைகளை எல்லாத்தையும் மக்களுடைய உரிமைகளை எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டு உரிமை மீட்பு போராட்டம் நடத்துறான் உரிமை மீட்பு போராட்டம் அதாவது ஊழல் செய்வதன் மூலியமாக உரிமைகளை விட்டு கொடுத்தார் என்னென்ன உரிமைகளை விட்டு கொடுத்தார் பாருங்க கச்ச விட்டு கொடுத்தானா கச்சத்தீவு கச்ச விட்டு கொடுத்தாரு ஈதேன் மீதேன் ஹைட்ரோ கார்பன் கல்வி ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு முதல் பொது தேர்வு விலைவாசி ஏற்றம் சொத்து வரி கரண்ட் பில் வரி எல்லா வரிகளையும் ஏற்றி ஏழை எளிய மக்களின் தலையில் அம்மியில் மிளகாய் அரைப்பது போல் அரைத்து வைத்து கொண்டு நம்மிடம் ஓட்டுக்கு ஓட்டு வாங்கி கொண்டு நோட்டை கொடுத்து விட்டு ஓட்டை வாங்கி கொண்டு ஆட்சியில் அமைந்து இன்னைக்கு கொலை கொள்ளை கற்பழிப்பு என பல செயல்களை செய்து கலை என செய்து காசு பணம் சம்பாதிச்ச கூட்டம் தான் அந்த திராவிட கூட்டம் காசு பணம் சம்பாதிச்ச கூட்டம் தான் அந்த திராவிட கூட்டம் அந்த இன்னைக்கு திராவிடன் என்பது ஒரு மொழியும் அல்ல ஒரு இனமும் அல்ல இந்த பிடி நாயர் தான் பிடி ராயிரம் இந்த மசாமிய இல்லைன்னா திராவிட நிச்சயமா தமிழ்நாட்டில் இருந்து இருக்காது திராவிட அடைந்தால் திராவிட நாடு இல்லை என்றால் சுடுகாடு சுடுகாடுல போய் நம்ம இந்த கூட்டம் பேச வேண்டிய வேலையே கிடையாது நல்லா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அன்னைக்கு அந்த கூட்டம் போய் சுடுகாடுல படுத்திருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த கூட்டத்துக்கு வேலையே கிடையாது அதாவது நீட்டுன்றத ஒன்று கொண்டு வந்தாங்க நீட்டை நாங்கள் ஒழிக்கிறதுக்கு ரகசியம் வச்சிருக்கிறேன் நாங்கள் அந்த ரகசியத்துக்கு விடை தெரியல அந்த நீட்டை கொண்டு வந்தது திமுக கட்சி காங்கிரஸோட கூட்டணி இருந்தது காங்கிரஸோட கூட்டணி இருந்தது அந்த காங்கிரஸ் கட்சி நீட்டை வழக்கு தொடுத்து நீட்டு அவசியம்னு கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி இருந்தவன் நீட்டை நீட்டை வந்து விளக்கு நாங்கள் கூட்டணி இருப்போம் அப்படின் சொல்லலை அதிகாரத்தை கைப்பற்றி அதிகாரத்தை கைப்பற்றி எந்தெந்த வகையில் சுருட்டு சுருட்டுகிறதோ சுருட்டுவதோ அந்தந்த வகையில் தமிழக அரசு என்று கொள்ளை அடித்து கொண்டு இருக்கிறது கொள்ளை அடித்துக் கொண்டு இருக்கிறது இன்னொரு விஷயம் என்னன்னா நம்முடைய வளங்களை எல்லாம் பறி போயிடுச்சு இனிமேல் நம்ம வளங்களை பாக் காப்பாற்றணும்னா நமக்கு கண்டிப்பாக வாக்கு வந்து நான் தமிழர் கட்சிக்கு அபிநயா அபிநயாவுக்கு இரண்டாவது இடத்தில் உள்ள சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் ஒரே ஒரு ஆள் உள்ளே போகட்டும் பாருங்கள் சட்டசபையில் என்ன நடக்குதுன்னு பாருங்களா வீரம் கொண்டு அபிநயா வீறிட்டு எழுந்து என்ன கேள்வி கேட்கிறார் என்ன பதில் சொல்கிறார்கள் என்று பார்த்தோமேனால் நிச்சயமாக அங்கே இருக்கிற அத்தனை சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய அபிநயினுடைய கேள்விக்கு பதில் இருக்காது இருக்காது ஏன்னா அவங்களுடைய கொள்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கான எதிரான கொள்கையை தான் ஆண்டு கொண்டு மதிய மனிதருக்கு எதிர் எதிரான கொள்கையை தான் கடைபிடித்து வந்தார்கள் மனிதனுடைய மேம்பாடு வாழ்க்கை மேம்பாடுக்கு எந்த சட்ட திட்டமும் வகுத்து கொடுக்கல முத முத வந்து மரக்கணத்தில் சாராயம் காய்ச்சினாங்க அந்த சாராயம் காய்ச்சது தவறு சரியாமல் போயிருக்கலாம் அந்த தவறை திருத்தி கொள்ளாத அரசு கள்ளக்குறிச்சியில் சாராயம் வைக்கிறாங்க இங்கே வண்டி தொகுதியிலே சாராயம் வைக்கிறாங்க

நான் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கான கட்சி இந்த மக்களுக்கான கட்சி இந்த மொழிக்கான கட்சி இந்த இனத்துக்கான கட்சி என்பதை நீங்கள் மறவாமல் அபிநயாவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள முதல் பேட்டியில் இரண்டாவது வரிசையில் உள்ள மைக்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வாக்களிங்க வாக்களிங்க என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இது தமிழர்களுக்கான போர்க்களம் நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம் உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானது என்பதை நம்ம நினைக்கிறோம் எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்